கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் அநீதியான செயலை நடப்பித்து எப்பொழுதுமே ஒரு மனிதன் மேலே வர முடியாது. உலகத்தின் பார்வையில் அநீதி செய்கிறவர்கள் எல்லோரும் உயர்ந்து இருப்பதைப் போல கண்களுக்கு தெரியலாம். ஆனால் தேவனுடைய தீர்ப்பிலிருந்தும் அவர் வைத்திருக்கிற தண்டனையிலிருந்தும் யாராலும் தப்பி பிழைக்க முடியாது. கிருபை என்கின்ற ஒரு செயல் மூலமாக அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றாலும் செய்தது தவறு என்றும் தங்களுடைய வழிகளில் துரோகம் இருக்கிறது என்பதனையும் உணர்ந்து பாவத்தை அறிக்கையிட்டு அவர் பாதத்தில் வந்து வீழ்ந்தால் மறுவாழ்வு கொடுப்பாரே தவிர துரோகமும் அநீதியும் இழைத்து மேலே ஒரு சிங்காசனத்திலே அமர்ந்திருந்து நான் என்னுடைய பலத்தால் இப்பேற்பட்ட ஒரு உயரத்திலே அமர்ந்திருக்கிறேன் என்று வீம்போடு கூட வாழ்ந்திருக்கிற யாவருமே தேவனுடைய நாமத்தினால் அங்கீகரிக்கப்பட்டதாக சரித்திரத்தில் இடம் பெறவில்லை. நான் தியானித்துக் கொண்டிருக்கிற அதே பகுதியிலே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலே அபிமெலேக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். நீதியான முறையிலா? இல்லை. எழுபது சகோதரர்களை கொன்றுவிட்டு துரோகம் அநீதி இழைத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார் இல்லையா? அப்பொழுதே யோதாம் சொல்லி இருந்தார் அந்த ஜனங்களுக்கு, முட்செடியை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு நாள் அந்த முட்செடி உங்களை கொளுத்தி போட்டு அந்த முட்செடியும் கருகித்தான் போக போகிறது என்பதனை முன்பாகவே உரைத்து விட்டு போனார் இல்லையா? இப்போ நம்ம வேதத்துல நம்ம தியானிக்கிற பொழுது அதே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கிற பொழுது, அப்படியே சகல ஜனங்களும் அவரவர் ஒவ்வொரு கொம்பை வெட்டி அபிமெலேக்குக்கு பின் சென்று என்ன பண்ணாங்க, அவைகளை அந்த அரணுக்கு அருகே போட்டு அக்கினி கொளுத்தி அந்த அரணை சுட்டெரித்தார்கள் என்பதாக பார்க்கின்றோம். அதனால் புருஷனும் ஸ்திரீகளும் ஏறக்குறைய ஆயிரம் பேராகிய சீகேம் துருக்கத்து மனுஷர் எல்லோருமே செத்தார்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. கவனமா பாருங்க, யோதாம் அங்கேயே சொன்னாரு, முச்செடி என்ன பண்ணுவேன்னு சொல்லிச்சு, என் நிழல்ல வந்து யாராவது இருக்கலைன்னா நான் உங்களை என்ன பண்ணுவேன், அக்கினினாலே நான் கேதுரு மரங்களை கொளுத்தி பட்சித்து போடுவேன்னு சொன்னது போல இங்க ஒரு சிலர் அபிமெலேக்குக்கு எதிராக எழும்புறாங்க. யாரு? ராஜாவாக அபிஷேகம் பண்ண அந்த தேசத்துல உள்ளவங்களே சீகேம் ஜனத்தாரே என்ன பண்றாங்க, அபிமெலேக்குக்கு விரோதமா எழும்புறாங்க. அப்ப அந்த கரம் இவனுக்கு விரோதமாக எழும்பின உடனே அபிமெலேக்கு என்ன பண்றான், அவங்களுக்கு விரோதமா எழும்புறான். ஒன்றுக்கு ஒன்று விரோதங்கள் எழும்பி அந்த அக்கினிக்கு அபிமெலேக்கின் கையினாலேயே இந்த ஜனங்கள் எல்லோருமே கொல்லப்படுறாங்க, அக்கினினால சுட்டரிக்கப்படுறாங்க.
கடைசியில அதே தேசத்துல உள்ள ஒரு ஸ்திரீயின் மூலமாகத்தான் இந்த அபிமெலேக்கும் கொல்லப்பட்டாள். அதை அவன் மறைக்கும்படியாக ஆயுததாரியிடம் அவனே கொன்று போட்டதாக அவன் பட்டயத்தால இவனை வீழ்த்த சொல்லி அந்த காரியத்தை மறைக்கும்படி ஒரு செயலையும் செய்ததை பார்க்கிறோம். எப்படி செய்தாலும் சரி, நீதி வென்றதா அநீதி வென்றதா? இல்லை என் அன்பு ஜனமே, நீதிதான் வென்றது, அநீதி அந்த இடத்துல தோற்று போனது. துரோகம் இழைத்து அநீதியான செயல் மூலமாக ராஜாவாக வந்துவிட்டேன் என்று எழுபது பேருடைய இரத்த பழி அவ்விடத்திலே மறைக்கப்பட்டதை தேவன் என்ன செய்தார்? வெளியரங்கமாக்கினார். அந்த இரத்த பழி இங்கே அபிமெலேக்கின் தலையிலே வீழுகிறது இல்லையா? அதற்கு துணையாயிருந்த சீகேமின் ஜனங்கள் மேலேயும் அந்த இரத்த பழி விழுகிறத பார்க்கிறோம். அன்பு அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவன் பழிக்கு பழி வாங்குகிறவர் அல்ல, ஆனால் சரியான தீர்ப்பை கொடுக்கிறவர், நீதியான தீர்ப்பை வெளிப்படுத்துகிற தெய்வம். இன்றைக்கு அநேக ஜனங்கள் தேசத்துல அநீதிகளை செய்துவிட்டு நீதியாக தாங்கள் இருப்பது போல காண்பித்து எத்தனை ஏழைகளுக்கு எத்தனை எளியவர்களுக்கு துரோகத்தை செய்கிறாங்க தெரியுமா? தேசத்துல உண்மைக்கு இடம் இல்லை, ஏழைகளுக்கு வாழ்வு இல்லை, எளியவர்களுக்கு ஒத்தாசை இல்லை, ஒன்றில் லஞ்சம் தலை தூக்கி நிற்கிறது, இல்லையே அவர்களுடைய காரியங்கள் நீதிகள் எல்லாம் மறக்கப்படுகிறது. எந்த விதத்திலையுமே இன்றைக்கு நீதியா வாழ்றவங்களுக்கு தேசத்துல என்ன இல்லை? இடம் இல்லை. அவங்களுக்கான ஒரு எந்த ஒரு சமாதானமும் தேசத்துல வைக்கப்படல. ஆனா எதிர்மறையான சிந்தையோடு வாழ்ந்து அநீதிகளை செய்கிறவங்களை தேசம் இன்றைக்கு தூக்கி வைத்து கொண்டாடுகிறது இல்லையா? தேசம் கொண்டாடலாம், என் இயேசு கொண்டாடுகிறவர் அல்ல, என் தேவன் கொண்டாடுகிறவர் அல்ல. நம்முடைய தேவன் அவர் நீதியின் தேவன், அவர் நீதியானவைகளை செய்து முடிக்கிற தெய்வம். ஆகையினால் அன்பு ஜனமே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுக்கு பயந்து வாழலாம். உங்க வாழ்க்கையில அநேகர் இன்றைக்கு அநீதி செய்திருக்கலாம், ஏமாற்றி இருக்கலாம், லஞ்சம் வாங்கிவிட்டு கூட உங்களுக்கு நன்மை செய்ய மறந்து போய் துரோகத்தை இழைத்திருக்கலாம். நீங்க மேல வரக்கூடாது என்றும் உங்க குடும்பத்துல எந்த ஒரு நன்மையும் கிடைக்க கூடாது என்றும் பலவிதமான துரோகங்களை செய்து உங்களை தள்ளி அவங்க மேல போயிருக்கலாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை பறித்து விட்டு அவங்க அந்த சிங்காசனத்துல அமர்ந்திருக்கலாம். கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்க தேவனுக்குள்ள உண்மையாகவே வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா உங்களுக்கான நீதி அவர் ஒரு நாள் வெளியரங்கமாக்குவார். அவர் நீதியை வெளிச்சத்திலே கொண்டு வருகிற தெய்வம் என்பதனை மறந்து விடாதீங்க. அந்த தேவனுக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்களே ஆனால் அந்த தேவன் உங்களுக்கு நன்மையை செய்யாமல் நிச்சயமாகவே போவர் போகிறவர் அல்ல. அவர் நீதியை வெளிப்படுத்துவார், நீதியான காரியங்களுக்கு வெற்றியையும் ஏற்படுத்துவார். விசுவாசத்தோடு அவர் சமூகத்துல அவர் வார்த்தைகளோடு கூட காத்திருங்க, அவர் சமூகத்துல பொறுத்திருங்க. நீங்கள் அவர் சமூகத்துல காத்திருக்கிற ஒவ்வொரு நாளுக்கும் ஏற்ற பலன் நிச்சயமாக உண்டு என்பதனையும் மறந்து விடாதீர்கள். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, தேசத்திலே நீதிக்கு இடமில்லாமல் நீதி இன்றைக்கு இருளின் மத்தியிலே வாசம் செய்து கொண்டிருக்கிறதப்பா. அநீதியோ இன்றைக்கு வெளித்தோற்றத்திலே எல்லோருக்கும் முன்பதாக அப்பா இன்றைக்கு மின்னி கொண்டிருக்கிற நட்சத்திரத்தை போல விளங்கி கொண்டிருக்கிறது ராஜா. ஆனால் தேவன் அதனை கீழே தள்ளி போடுகிறவர் என்பதனை வேதத்தின்படி நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு மக்களும் இன்றைக்கு எத்தனை பேர் இந்த துரோகத்தின் நடுவிலே, துன்பத்தின் நடுவிலே, கண்ணீரின் மத்தியிலே தங்களுக்கு அநீதி நடந்தது என்று சொல்லி உங்க சமூகத்துல காத்திருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே அவர்களுக்கு நீதியான ஒரு தீர்ப்பை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய கண்ணீருக்கும் அவங்க வாழ்க்கையில அனுபவித்த துரோகங்களுக்கும் ஈடாக என் தேவன் நன்மையான காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே அந்த காரியங்களை ஒப்புவிக்கிறோம். என் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், மகிமையான விடுதலைகளை கர்த்தர் உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.